மக்களே பாருங்க, இது தீ. இத கார்ல வச்சா கார்த்தி, இத ஆ வச்சா ஆர்த்தி, இத பார்த்தா பார்த்தி, இத கீர்த்தில வச்சா கீர்த்தி. எப்படி நல்லா இருக்கா சொல்லுங்க மக்களே. பாருங்க மக்களே, பாருங்க மக்களே, வீடியோ போட ரொம்ப நாள் ஆச்சு. இப்ப நிக்க போகுது என்னோட மூச்சு. ஆமா மக்களே, வாங்க மக்களே, இப்ப வந்து வீடியோவில் போயிடலாம். வாங்க மக்களே. மக்களே பாருங்க, இது நாரு. இதை சாப்பிட்டா சாப்பனாரு. இதை தோப்புல வச்சா தோப்பனாரு. இதை கொத்துனா கொத்தனாரு. இத நாத்தத்துல வச்சா நாத்தனாரு. எப்படி நல்லா இருக்கா சொல்லுங்க. ஏய் மூணு மூணு ஆறு ரோட்ல போகுது காரு. இப்ப என் கையில இருக்க போற மாதிரியான நாறு நாறு நாறு. இப்போ உனக்கு என்ன பேரு? ஃபர்ஸ்ட் நீ அதை இங்க நின்று கூறு. ஆமா மக்களே, எப்படி சூப்பரா இருக்கா வீடியோ? அடுத்த வீடியோ பாருங்க மக்களே. இருங்க இருங்க மக்களே, இருங்க மக்களே. உள்ள இருக்கனால எடுக்க முடியல மக்களே எதுவுமே. பாருங்க மக்களே, மக்களே பாருங்க, இது நூறு. இதை எடுத்தா இரநூறு. இதை மூடுனா முந்நூறு. இதை நாலுல வச்சா நானூறு. இதை ஐல வச்சா ஐநூறு. இதை அறத்தா அறநூறு. இதை எடுத்தா எழுநூறு. இதை எட்டுல வச்சா எட்நூறு. இதை தொட்டா தொண்ணூறு. எப்படி நல்லா இருக்கா சொல்லுங்க மக்களே. மூணு மூணு ஆறு ரோட்ல போகுது காரு. இப்ப என் கையில இருக்கு காசு நூறு. ஆமா மக்களே, நூறு. அடுத்து இருங்க மக்களே, வெயிட் பண்ணுங்க. இருங்க மக்களே, அடுத்து பாருங்க மக்களே, பாருங்க, இது பைப்பு. இதை அடிச்சா அடி பைப்பு. இதை திருவுனா திரு பைப்பு. இதை லப்பர்ல வச்சா லப்பர் பைப்பு. இதை பிளாஸ்டிக்ல போட்டா பிளாஸ்டிக் பைப்பு. எப்படி நல்லா இருக்கா சொல்லுங்க. இருங்க மக்களே, ஒரு நிமிஷம் இருங்க, வெயிட் பண்ணுங்க மக்களே. மக்களே பாருங்க, இப்போ இந்த கத்திய சுத்தி ஆக்கிட்டா கத்தியை எப்படி மக்களே சுத்தி ஆக்க முடியும் அதான் நினைக்கிறீங்க. பாருங்க மக்களே, இது கத்தி தான். இதை கர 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 கரன்னு சுத்தினா சுத்தி. பாருங்க, யோசி, இத புத்தி. இப்ப என் கையில இருக்க மாதிரியான கத்தி, இதை நான் பார்க்க போறேன்டா சுத்தி. ஆமா, இது கத்தி தான் மக்களே. இதை கரகரன்னு சுத்தினா சுத்தி. எப்படி இருங்க மக்களே. அடுத்தது மக்களே பாருங்க, இது பெண்ணு. இது பெண்ணு. இதை ஈரோட்டை கொடுத்தா ஈரோ பெண்ணு. இதை மனையில வச்சா மணப்பெண். இதை பிளாக்ல வச்சா பிளாக் பென். இதை ரெட்ல வச்சா ரெட் பென். இதை ப்ளூல வச்சா ப்ளூ பென். எப்படி நல்லா இருக்கா சொல்லுங்க. இருங்க மக்களே, அடுத்த இருங்க ஒரு நிமிஷம். மக்களே பாருங்க, இது புளி. இதை அரிஞ்சா அரிஞ்ச புளி. இதை கொட்டையில வச்சா கொட்டை புளி. இதை புதுசாக்குனா புது புளி. பாருங்க, இதை காட்டுல வச்சா காட்டு புளி. இதை நாட்டுல வச்சா நாட்டு புளி. எப்படி நல்லா இருக்கா சொல்லுங்க மக்களே. மூக்குல ஒரு சளி, ஜெயில போடுவோம் களி. ஃபர்ஸ்ட் நல்லா நீ போய் குளி. இப்ப கையில இருக்க மாதிரியான புளி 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 நாட்டு புளி. அவன் மக்களே நாட்டு புளி தான். இதை காட்டுனா காட்டு புளி, இதை ஆட்டினா ஆட்டு புளி. பாருங்க, ஒரே புளியில எவ்வளவு புளி இருக்கு பாருங்க. நமக்கு தான் இது தெரியல, பார்த்தாலும் புரியல. என் மக்களே இருங்க, அடுத்து இருங்க.
அடுத்த பாருங்க மக்களே, மக்களே பாருங்க. இது ஆடை, இத பால்ல வச்சா பாலாடை, இதுல செல்ல போட்டா செல்லாடை, இதை எல்ல வச்சா எல்லாடை, இதுல பண்ண போட்டா பண்ணாடை. எப்படி நல்லா இருக்கா சொல்லுங்க. இது மேல வச்சா மேலாடை, இதை மான்ல மான்ட்ட கொடுத்தா மானாடை, இதை மயில போட்டா மயிலாடை. எப்படி நல்லா இருக்கா சொல்லுங்க. ஆமா மக்களே, மக்களே அங்க இருக்கு ஓடை, சாவுக்கு கட்டும் பாடை. இப்ப என் கையில இருக்க போற மாதிரியான ஆட ஆட ஆட. ஆமா மக்களே ஆட. அதுக்கப்புறம் நான் ஏஞ்சி பாட்டு பாட, அப்புறம் எங்கேயாச்சும் நான் ஊருக்கு ஓட. ஆமா மக்களே எப்படி பாத்திரம் சூப்பரா இருக்கா சொல்லுங்க. இல்லையா உங்க ஏஞ்சி நில்லுங்க, என் காலில் குதிச்சு ஏகப்பட்ட முள்ளுங்க. ஆமா மக்களே, மக்களே ஐயோ கர்த்தரே, இன்னைக்கு தானே என் ஃப்ரெண்டுக்கு பர்த்டே பர்த்டே பர்த்டே. ஆமாண்டா பாருடா, வெத்தலை தேவை பாக்கு. இன்னைக்கு என் ஃப்ரெண்டுக்கு வெட்ட போறேன்டா கேக்கு கேக்கு கேக்கு. அவன் சரியான ஒரு பொம்பளை சோக்கு, அவனுக்கு கேக்குதா பொம்பளை சோக்கு. ஆமா மக்களே, அவனுக்கு இன்னைக்கு வெட்ட போறேன் கேக்கு. ஆமா மக்களே, என் ஃப்ரெண்டுக்கு வந்து பர்த்டே, எல்லாரும் விஷ் பண்ணுங்க. எப்பயுமே அழகா இருப்பாங்க தமிழ்நாட்டு பொண்ணுங்க. மறக்காம என் ஃப்ரெண்டு பிறந்த நாளுக்கு நீங்க விஷ் பண்ணுங்க. பண்றீங்களா பண்ணுங்க, மறக்காம பண்ணுங்க. இருங்க மக்களே, அடுத்தது இருங்க. ம் அதை பாருங்க. அடுத்த பாருங்க மக்களே, மக்களே பாருங்க. இது குண்டு, இதை கருப்புல வச்சா கருப்பு குண்டு, இதை கோழியில வச்சா கோழி குண்டு, இதை நெத்தையில போட்டா நெத்த குண்டு, இதை மணியில போட்டா மணி குண்டு, இதை பூல வச்சா பூ குண்டு, இதை வெடியில போட்டா வெடிகுண்டு. எப்படி நல்லா இருக்கா சொல்லுங்க. ஏய் ஒண்ணு ஒண்ணு ரெண்டு, கடல்ல இருக்கும் நண்டு, இப்ப கையில இருக்க போற முறையான குண்டு குண்டு குண்டு. இவன் தான் என்னோட ஃப்ரெண்டு. இனி நாங்க தான் இன்ஸ்டாலே ட்ரெண்டு. இதுக்கு இல்லையா ஒரு எண்டு. அவன் கழுத்துல போட போறான் நான் முறையான துண்டு. அதுக்கப்புறம் நீ குழம்பு நல்லா கிண்டு கிண்டு கிண்டு. ஆமாடா கிண்டுடா. ஆமா மக்களே, எப்படி சூப்பரா இருக்கலாம் நான் பேசுறதுலாம். அப்படிதான் மக்களே இருக்கும். நோட்ல இருக்கும் பேப்பரு, ஒயர்ல இருக்கும் காப்பரு. நான் பேசுறது ஃபுல்லா ரொம்ப ரொம்ப சூப்பர் சூப்பர் சூப்பர். வானானா கழுகு, வத்தினா மெழுகு, பசங்கன்னா பழகு. இப்ப யார் லைக் போடுறாங்களோ அவங்க தான் ரொம்ப ரொம்ப அழகு அழகு அழகு. நான் என்ன கடிக்கும், பட்டாசுனா வெடிக்கும். என் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்பவுமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும் பிடிக்கும் பிடிக்கும். ஆமா மக்களே பிடிக்கும். ஓகே மக்களே, அடுத்து பாருங்க மக்களே, மக்களே இருங்க மக்களே பாருங்க, மக்களே பாருங்க. இது கிளி, இதை வெட்டினா வெட்டி கிளி, இதை பச்சைல வச்சா பச்சை கிளி, இதை பஞ்சவர்ணத்தை கொடுத்தா பஞ்சவர்ண கிளி. எப்படி நல்லா இருக்கா சொல்லுங்க. ஏய் மூக்குல வரும் சளி, ஜெயில போடுவான் களி. இப்ப என் கையில இருக்க போற மாதிரியான பச்சை கிளி கிளி கிளி. ஆமாட்டா பாருடா, சூப்பரா இருக்கல மக்களே. இருங்க அடுத்த வீடியோ இருங்க மக்களே. அடுத்த பாருங்க, இருங்க மக்களே. எல்லாம் உள்ள இருக்கனால எடுக்கவும் முடியல, ரொம்ப டென்ஷனா இருக்கு. ஆஹ் மக்களே, ஆஹ் கல்யாணத்துல நட மக்களே எப்பயுமே உங்க வீட்டுல நடக்கும் ஃபங்க்ஷன். இப்போ எனக்கு ஓவர் டென்ஷன். ஆமா மக்களே, ஓவர் டென்ஷன். பாருங்க மக்களே, மக்களே பாருங்க, மக்களே பாருங்க, மக்களே பாருங்க. இது சன்னு, இதுல டூ வச்சா டூ சன், இதுல டென்னை வச்சா டென்சன், இதுல நெல்லை வச்சா நெல்சன், இதை மேல வச்சா மேசன். எப்படி நல்லா இருக்கா சொல்லுங்க. இதை மயில வச்சா மைசன். எப்படி நல்லா இருக்கா சொல்லுங்க.
ஏய், வானத்துல இருக்கு சன்னு, தரையில இருக்கு மண்ணு, நான் பேசுறதுலாம் சும்மா ஒரு ஃபன்னு ஃபன்னு ஃபன்னு. அதை நீ கேளு ஒழுங்கா, நின்னு நின்னு நின்னு. உனக்கு தேவை ஒரு லவ் பண்ண ஒரு அழகான பொண்ணு பொண்ணு பொண்ணு. அது கையால நீ வாங்கி தின்னு. அஞ்சு ரூபா பன்னு பன்னு பன்னு. ஆ ஆமாண்டா, வாங்கி தின்னுடா. எப்படி மக்களே நல்லா இருக்கா? இருங்க, அடுத்தது இருங்க. அடுத்த பாருங்க மக்களே, மக்களே பாருங்க, இது ஃபோனு. இதை டச் பண்ணா டச் ஃபோனு, இதை பட்டன்ல வச்சா பட்டன் ஃபோனு, இதை ஐல வச்சா ஐஃபோனு, இதை டெல்லியில வச்சா டெலிஃபோனு. எப்படி நல்லா இருக்கா சொல்லுங்க. ஏய், காட்டுல இருக்கும் மானே, தலையில இருக்கும் பேனு, இதான் என்னோட புது ஃபோனு. என் கையில அப்புறம் வைக்க போறேன்டா கோனு கோனு கோனு. நீங்க தான் என்னோட பிக் ஃபேன் ஃபேன் ஃபேனு. ஆமா மக்களே, ஃபேன் தானே? என்ன இது மறக்காம சொல்லுங்க. அடுத்த பாருங்க மக்களே, இது லைட்டு. இதை சன்ல வச்சா சன்லைட்டு, இதை ஐல வச்சா ஐ லைட்டு, இதுல டீப்பை போட்டா டீப் லைட்டு, இதுல குச்சை போட்டா குச்சி லைட்டு. எப்படி நல்லா இருக்கா சொல்லுங்க. ஏய், வானத்துல பார்க்கும் ஃபிளைட்டு, அதை தொட முடியாது, அது ஓவர் ஹைட்டு. இப்போ என் கையில இருக்க போற முறையான லைட்டு லைட்டு லைட்டு. இது கலர் ஃபுல்லா பியூர் ஒயிட்டு ஒயிட்டு ஒயிட்டு. இது அடிக்கும் நல்லா ஸ்ட்ரெயிட்டு. ஆமா மக்களே, எப்படி மக்களே சூப்பரா இருக்கா? அடுத்த பாருங்க மக்களே, வெயிட் பண்ணுங்க மக்களே. பாருங்க, இது பீஸு. இதை சாச்சா சா பீஸு, இதை ஆட்டினா ஆ பீஸு, இதை லெக்ல வச்சா லெக் பீஸு. எப்படி நல்லா இருக்கா சொல்லுங்க. ஏய், செலவுக்கு தேவை காசு, போலீஸ் போடுவாங்க கேஸு. இப்போ என் கையில இருக்க மாதிரி என்ன சா பீஸு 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 போடா லூஸு அப்படின்னு சொல்றீங்களா? என்ன சொல்லுங்க, என்ன சொல்லு சொல்லுங்க என்ன? நீங்க தான் என்னோட அண்ணன். என் தலையில தடி இருக்கேன் ஏகப்பட்ட எண்ணெய். நாளைக்கு நான் போறேன் சென்னை. ஆமா மக்களே, இருங்க இருங்க, லைட்டு எரிய மாட்டுது, சொன்னாலும் இதுக்கு புரிய மாட்டுது. இருங்க மக்களே, மக்களே பாருங்க, மக்களே பாருங்க, இது தீ. இதை கார்ல வச்சா கார்த்தி, இதை பார்த்தா பார்த்தி, இதை ஆ வச்சா ஆர்த்தி, இதை கீர்த்தில வச்சா கீர்த்தி. எப்படி நல்லா இருக்கா சொல்லுங்க மக்களே. பாருங்க மக்களே பாருங்க, இது தீ. இதை கார்ல வச்சா கார்த்தி, இதை ஆ வச்சா ஆர்த்தி, இதை பார்த்தா பார்த்தி, இதை கீர்த்தில வச்சா கீர்த்தி. எப்படி நல்லா இருக்கா சொல்லுங்க மக்களே. பாருங்க மக்களே, இது மரம். இதுல சந்தனத்தை தேய்ச்சா சந்தன மரம், இதுல பணத்தை வச்சா பனை மரம், இதுல பாக்க வச்சா பாக்கு மரம், இதை தேய்ச்சா தேக்கு மரம், இதை உங்க ஆள்கிட்ட கொடுத்தா ஆல மரம், இதை அரசன்ட்ட கொடுத்தா அரச மரம். எப்படி நல்லா இருக்கா சொல்லுங்க. ஏய், காட்டுல இருக்க மரம் கொல்லைக்கு போடுவோம் உரம். இப்ப எனக்கு அடிக்கிற ஏவியா ஜோரம் ஜோரம் ஜோரம், உன்னை பார்க்க நாளைக்கு நாங்க வரோம் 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 அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க மக்களே. இப்ப என் கையில இருக்க மாதிரியான மரம். ஓகே மக்களே, இருங்க மக்களே, அடுத்த வீடியோ இருங்க இருங்க மக்களே.
மக்களே பாருங்க, மக்களே பாருங்க, இது லைட்டு. இதை சன்ல வச்சா சன்லைட்டு, இதுல டீப்பை போட்டா டீப் லைட்டு, இது ஐல வச்சா ஐ லைட்டு. எப்படி நல்லா இருக்கா சொல்லுங்க. அடுத்து இருங்க மக்களே, இருங்க மக்களே பாருங்க, மக்களே பாருங்க, இது ஆணி. இதை சாச்சா சாணி. பாருங்க மக்களே, இது ஆணி. இதுல அம்ப விட்டா அம்பானி, இதை சப்னா சப்பானி, இதுல பொட்டை போட்டா பொட்டாணி. எப்படி நல்லா இருக்கா சொல்லுங்க. இதுல இதை ஊசியில போட்டா ஊசி ஆணி. எப்படி நல்லா இருக்கா சொல்லுங்க மக்களே. மாடு போடும் சாணி, எங்க ஊர் தான் தேனி, முடிஞ்சா எங்க வாணி. இப்ப என் கையில இருக்கு பாரு முறையான ஆணி ஆணி ஆணி. ஆமாடா பாருடா, எப்படி நல்லா இருக்கா சொல்லுங்க. இருங்க மக்களே, அடுத்து இருங்க மக்களே பாருங்க, மக்களே பாருங்க, இது பாம்பு. மக்களே பாருங்க, மக்களே பாருங்க, மக்களே பாருங்க, இது பாம்பு. இத பச்சையில போட்டா பச்சை பாம்பு, இத தண்ணியில வச்சா தண்ணி பாம்பு, இத மலையில வச்சா மலை பாம்பு, இத ஓலையில போட்டா ஓலை பாம்பு. எப்படி நல்லா இருக்கா சொல்லுங்க மக்களே. வெத்தலை தேவை காம்பு. இப்ப என் கையில இருக்கு பாரு முறையான பாம்பு பாம்பு பாம்பு. ஆமாடா பாருடா, எப்படி நல்லா இருக்கா சொல்லுங்க. இருங்க மக்களே, அடுத்தது எதுவும் இல்லை மக்களே. சரி மக்களே, இத்துடன் இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. எப்படி நல்லா இருக்கா சொல்லுங்க மக்களே. எப்பயுமே அழகா இருப்பாங்க தமிழ்நாட்டு பொண்ணுங்க. மறக்காம Keela Kumar YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பண்ணுங்க மக்களே. மக்களே போலீஸ் தேவை ரிப்போர்ட்டு மறக்காம நீங்க பண்ணுங்க. எனக்கு எப்பவுமே சப்போர்ட்டு சப்போர்ட் சப்போர்ட்டு. இருட்டுக்கு தேவை பல்பு, மறக்காம நீங்க எனக்கு எப்பவுமே பண்ணுங்கடா. ஹெல்ப்பு ஹெல்ப் ஹெல்ப்பு. ஆமா மக்களே ஹெல்ப்பு. மக்களே உங்க வீட்டுல எல்லாரும் வீட்லயும் இருப்பாங்க அம்மா. நான் பேசுறதுலாம் சும்மா. இந்திக்காரங்க கொண்டாடுவாங்க ஹோலி. நான் பேசினா உங்களுக்கு இன்னைக்கு ஃபுல்லா ஜாலி. எதுக்கு உங்க வீட்டுல போட்டிருக்கீங்க வேலி? நாளைக்கு என் கோயில் ஆட போதுடா காலி காலி காலி. அது குளிக்க தேவை ஒரே ஒரு வாளி, அதுக்கப்புறம் நீங்க ஃபுல்லா காலி. ஆமா மக்களே, மக்களே வானத்துல இருக்கு சன்னு, தலையில இருக்கு மண்ணு. நான் பேசுறதுலாம் சும்மா ஒரு ஃபன்னு. மக்களே பாருங்க, இது நெல்லு. இது ஃபைவ்ல வச்சா ஃபைனல் ஃபைனல் சைனல். ஆ மக்களே பாருங்க, மக்களே பாருங்க, இது நெல்லு. இதை ஃபைவ்ல வச்சா ஃபைனல், இதை சைடில் வச்சா சைனல், இது நேஷனல் வச்சா நேஷனல். எப்படி நல்லா இருக்கா சொல்லுங்க. வாயில இருக்கு பல்லு, ஃபர்ஸ்ட் நீ ஒழுங்கா நீ எங்க ரோட்ல கிடக்கு ஏகப்பட்ட கல்லு, என் காலில் குத்திருச்சு ஹெவியா முள்ளு. இப்ப என் கையில இருக்கு பாரு முறையான நெல்லு நெல்லு நெல்லு. ஆமாடா பாருடா. சரி மக்களே, மறக்காம எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க. ஆஹ் எப்படி நல்லா இருக்கா சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் கரோ, ஷேர் கரோ, கமெண்ட் கரோ, சப்கரோ. மக்களே எப்படி நல்லா இருக்கா சொல்லுங்க. சரி மக்களே, வேணாண்டா கிளம்புறோம். இப்ப நாங்க இந்த இடத்த விட்டு வீட்டுக்கு கிளம்புறோம். எடுக்காத போட்டோ பொங்கல் இருக்கும் டாட்டா. சமைக்க தேவை காய், இருட்டுல வரும் பேய், படுக்க தேவை பாய், பொங்கல் இருக்கும் பாய். நாளைக்கு நான் பாத்ரூம்ல காலைல இருக்க போட்டா ஆய் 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 ஆமாடா பாடா. சரி மக்களே, போலீஸ்க்கு தேவை ரிப்போர்ட் மறக்காம நீங்க எனக்கு எப்பவுமே பண்ணுங்க. மறக்காம சப்போர்ட். ஓகே மக்களே, மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க.
சரி மக்களே, நான் என்ன கடிக்கும் என் வீடியோனா உங்களுக்கு எப்பவுமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சரியா மக்களே, மறக்காம பாருங்க. இவங்களாம் என்கிட்ட பேசுங்களே, நீங்க யாருங்க அதை பசங்க நின்று கூறுங்க. சரி மக்களே, ரோட்ல போகுது பைக்கு பேச மைக்கு மறக்காம இந்த வீடியோ போடுங்க. நீங்க ஏகப்பட்ட லைக்கு மூணு மூணு ஆறு ரோட்ல போகுது காரு, மறக்காம என் வீடியோ தனக்கு நீ போய் பாரு. இவங்களாம் என்கிட்ட பேசு, நீ யாரு பஸ்ஸுக்கு நின்று கூறு. சிங்கிள்னா சோலோ மறக்காம என் இன்ஸ்டா ஐடியா நீங்க பண்ணுங்க ஃபாலோ. மூஞ்சினாலே சும்மா நான் தான் கீழே குமார். ஸ்வீட்னா நெய் பொண்ணுனா போய் அது மேலே வைக்காது கை, அது கண்ணு ஃபுல்லாக ஒரு மை பூனா வாடிடும், பொண்ணுனா ஓடிடும். ஆமாம் மக்களே. சரி மக்களே, பாய், நாளைக்கு பார்க்கலாம். பாய்.